வணக்கம் வியூவர், சென்னை சுடர் சேனலில் இன்றைக்கி காளான் biryani தம் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தம் mushroom biryani செய்கிறதுக்காக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் உருளியில் சேர்த்துட்டு 3 லவங்கம், ஒரு biryani இலை, 2 ஆனியனை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு 2 தக்காளியும் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி இதில் சேர்த்துட்டு 1/4 கிலோ அளவுக்கு மஷ்ரூமை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இது போல் மஷ்ரூமும் பச்சை பட்டாணியும் நல்லா வதங்கி வந்ததும் அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் இதில் ஆட் பண்ணிவிட்டு வதக்கி எடுத்துடலாம். இந்த மசாலாலாம் நல்லா குக் ஆகி வந்ததும் ஆல்ரெடி ஒரு 1.5 கப் அளவுக்கு அரிசி ஊற வச்சு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை இதில் தூவி மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது போல் இடையில எடுத்து ஓரளவு கிளறிட்டு திருப்பியும் மூடி போட்டு மேலே வெயிட் வச்சிடலாம். இது போல் தம் போட்டு எடுத்தோம்னா சூப்பராக biryani வெந்து வந்துடும். பாருங்கள், mushroom biryani எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சூடாக இதை எடுத்து சர்வ் பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் mushroom dum biryani ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஆனியன் ரைத்தா இது கூட சர்வ் பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.